ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் என்னோட வீடியோ பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சேனலை subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம்னா, பேசிக்காக ஒரு YouTube channel start பண்ணுறதுக்கு என்னென்ன எக்யூப்மெண்ட்ஸ் வேணும், அது வாங்குறதுக்கு நமக்கு எவ்வளோ ப்ரைஸ் ஆகும் அப்படிங்கிறத தான் வந்து இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது வரைக்கும் வந்து வீடியோ மேக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் பின்னாடி வாய்ஸ் ஓவர் கொடுத்து தான் வந்து நான் வந்து வீடியோஸ் வந்து ஷேர் பண்ணியிருப்பேன் என்னோட யூடியூப் சேனலில். பட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து நான் வந்து ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணுறது. இப்போ வந்து வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னென்ன தேவைப்படும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து ரொம்ப ஷார்ட்டாகவே சொல்லிடுறேன். வாங்க பார்த்துடலாம் என்னென்ன தேவைப்படுங்கிறது. நம்ம ஒரு YouTube channel start பண்ணணும் அப்படிங்கிறது வந்து டிசைட் பண்ணணும். எப்படி வந்து நம்ம வந்து சேனல் ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, க்ரோம்லேயோ இல்லை கூகுள்லேயோ போய் வந்து youtube.studio.com அப்படிங்கிற வெப்சைட்குள்ளே போய் வந்து அதுக்குள்ளே நிறைய இன்ஃபர்மேஷன் இருக்கும். அது எல்லாத்தையும் ஃபில் பண்ணி தான் நம்மளோட சேனலை வந்து நம்ம கிரியேட் பண்ணணும். இதுக்கு வந்து யூடியூப்லேயே வந்து நிறைய சேனல்ஸ் இருக்குது. எப்படி வந்து சேனல் ஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிறத நீங்கள் வந்து இதை யூடியூப்ல போட்டு செக் பண்ணி பார்த்தாலே நிறைய வீடியோஸ் வரும். அதை பார்த்து நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் சேனல். இப்போ வந்து நம்ம ஒரு YouTube channel வந்து ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து டிசைட் பண்ணிட்டோம். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கூகுள் இல்லைன்னா குரோம்ல போய் வந்து youtube.studio.com அப்படிங்கிறத வந்து நம்ம வந்து கிளிக் பண்ணணும். அதுக்குள்ளே போய் நம்ம வந்து ஒரு சேனல் கிரியேட் பண்ணுறதுக்கு எப்படியெல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து யூடியூப்லேயே வந்து இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பாங்க. யூடியூப்லேயே நிறைய சேனல்ஸ் இருக்குது. நான் பர்டிகுலராக உங்களுக்கு வந்து எந்த சேனலையும் வந்து ரெஃபர் பண்ணலை. நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு எந்த சேனல் வந்து ஈஸியாக இருக்குதோ அந்த சேனலை பார்த்து வந்து நீங்கள் யூடியூப்ல வந்து உங்களோட யூடியூப் சேனலையுமே வந்து நீங்கள் கிரியேட் பண்ணிக்கலாம். அதிலே வந்து எல்லா இன்ஃபர்மேஷன் எப்படி வந்து நம்ம வீடியோஸ் வந்து மேக் பண்ணணும், எப்படி வந்து அதை எடிட் பண்ணணும், எப்படி வாய்ஸ் ஓவர் கொடுக்கணும், எந்த மாதிரி மியூசிக் வந்து செட் பண்ணணும், என்னென்ன ப்ராப்ளம்ஸ் இதில் இருக்குது, டிஸ்அட்வான்டேஜ் அட்வான்டேஜ் எல்லாமே வந்து நம்ம வந்து சாதாரணமாக நம்மள யூடியூப்ல போட்டு செக் பண்ணாலே வந்து அவங்களே எல்லா இன்ஃபர்மேஷன் கொடுத்துறாங்க. அதுக்கு நிறைய சேனல்ஸ் இருக்குது. அதில் போய் வெரிஃபை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து ஒரு யூடியூப் சேனல் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. நான் வந்து யூடியூப் கைட்லைன்ஸ் வந்து எனக்கு கிடையாது. நான் இப்போ தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறப்ப எனக்கு அது பெருசாக தெரியாது. அதனால நான் உங்களுக்கு அதை பற்றி எதுவுமே நான் சொல்லலை. எனக்கு வந்து நான் பேசிக்காக எனக்கு என்ன தேவைப்பட்டுச்சு, நான் எவ்வளோ என்னோட யூடியூப் சேனலுக்காக செலவு பண்ணேன் அப்படிங்கிறத மட்டும் தான் இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். YouTube channel நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும், நிறைய யூடியூப் சேனல்ஸ் இருக்குது. அதை பார்த்து நீங்கள் ரெஃபர் பண்ணி வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. மெயினாக வந்து நம்மளுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து என்ன தேவைப்படும்னா, நான் ரொம்ப சிம்பிளாக நீங்கள் வந்து ஃபேஸ் காட்டாமல் நீங்கள் வந்து ஒரு YouTube channel ரன் பண்ண போகிறீங்க அப்படின்னா அதுக்கு ஃபஸ்ட்டு திங்க் ஆஃப் வந்து ஒன்று தேவைப்படுறது வந்து ஒரு செல்ஃபி ஸ்டிக்கு. இப்போ வந்து நான் என்ன மாதிரி ஒரு home மேக்கருக்கு வந்து சொல்கிறேன், ஒரு YouTube channel start பண்ணோம், பட் என்னால் ப்ராப்பராக செய்ய முடியாது, நான் இப்போ தான் லேர்ன் பண்ணுறேன் அப்படிங்கிறப்ப பெருசாக மைக்கோ இல்லை வந்து பெரிய ட்ரைபேடோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு தேவைப்படாது. ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக உங்களால் முடிஞ்சு வந்து செய்யும். நான் வந்து மேக்ஸிமம் என்னோட cooking வீடியோஸ் எடுக்கும்போது என்னோட லெஃப்ட் ஹேண்டை வந்து யூஸ் பண்ணிக்குவேன், ரைட் ஹேண்டில் வந்து குக் பண்ணுவேன். இதை வந்து எடுத்து தான் வந்து நான் வந்து என்னோட வீடியோஸ் வந்து எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுத்து வந்து போடுவேன். பேசிக்காக நமக்கு தேவைப்படுற ஃபஸ்ட்டு திங் வந்து ஒரு செல்ஃபி ஸ்டிக். அந்த செல்ஃபி ஸ்டிக்கோட ரேட் வந்து 150 அப்படிங்கிறதுல வந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் அப்படி 150லேருந்து கூட வாங்கிக்கலாம். அதுக்கு மேலே ஹை ரேஞ்சிலையுமே இருக்குது. நான் வந்து அந்த 150க்கு உள்ள ஒரு செல்ஃபி ஸ்டிக் தான் வாங்கி வச்சு கிட்டத்தட்ட ஒரு 8 மந்த் ஆகுது. அந்த 8 மந்த்துமே வந்து அந்த செல்ஃபி ஸ்டிக்கை தான் வந்து யூஸ் பண்ணுறேன்.
நெக்ஸ்ட் திங்க் ஆஃப் வந்து ஒரு ட்ரைபாட் தேவைப்படும். அந்த ட்ரைபாட் வந்து ரிங் வச்சுமே வந்து அவைலபிளாக இருக்குது லைட்டோட. இப்போ நீங்கள் வந்து ரீல்ஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறப்ப வந்து உங்களுக்கு வந்து அது வந்து தேவைப்படும். பட் இல்லை நான் வந்து ஒரு home மேக்கர், எனக்கு பெருசாக வந்து ஃபேஸ் காட்டணும் அப்படிங்கிறதெல்லாம் விருப்பம் இல்லை. என்னோட ஐடியாஸையும் என்னோட இன்ஃபர்மேஷனையும் வந்து நான் ஷேர் பண்ணால் போதும் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து ஒரு நார்மலான ஒரு ஸ்டிக்கே வாங்கிக்கலாம். அது வந்து ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து 600லேருந்து உங்களுக்கு இருக்குது. ஆன்லைன்லையுமே அவைலபிளாகவே இருக்குது. அது மாதிரி கூட நீங்கள் வந்து வாங்கி வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். தேர்ட் திங் ஆஃப் வந்து உங்களுக்கு என்ன தேவைப்படும்னா, நான் வந்து ஃபோன் இல்லாமல் என்னென்ன திங்ஸ் தேவைப்படுங்கிறத வந்து நான் சொல்கிறேன். நமக்கு வந்து மைக் வந்து கண்டிப்பாக தேவைப்படும். பட் நான் வந்து இப்போ கொடுக்குற வாய்ஸ் ஓவராக இருந்தாலும் சரி, இப்போ எடுத்துகிட்டு இருக்க வீடியோவாக இருந்தாலுமே நான் வந்து மைக் வந்து யூஸ் பண்ணாமல் தான் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். Because அதுக்கு என்ன ரீசன் தான், என் பொண்ணு வந்து மைக் வந்து உடச்சிட்டா. அதுக்கப்புறம் நமக்கு வந்து எடுத்தோடனே ஸ்டார்டிங்லாம் வந்து யூடியூப்லேருந்து பணம்லாம் வராதுல்ல, அதனால நான் ரொம்ப இன்வெஸ்ட் பண்ண விரும்பாத காரணத்தினால டேரெக்டாக என் ஃபோனை இப்படி வச்சு நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்தாலே என்னோட வாய்ஸ் ஓவர் வந்து கிளியராக இருக்கும். ஆனால் வந்து என்னென்னா கொஞ்சம் எக்ஸஸாக உள்ள சவுண்டு வந்து மைக் வச்சு நம்ம வாய்ஸ் ஓவர் கொடுக்கும்போது கேட்காது. இப்போயும் உங்களுக்கு கொலுசு சத்தம், சின்ன சின்ன கவர் சத்தம் இதெல்லாம் கேட்கும். இதெல்லாம் என் பொண்ணு பண்ணுறது தான். இதெல்லாம் வந்து நம்ம மைக்கில் இருக்கும்போது அந்த மாதிரி சவுண்ட்ஸ் வந்து கேட்காது. பட் நான் இப்போ எடுக்கிற வீடியோவுமே உங்களுக்கு மைக் இல்லாமல் தான் எடுத்துகிட்டு இருக்கேன். மைக்லேயே வந்து நிறைய பிராண்டட் இருக்குது, நிறைய ப்ரைஸ் வைஸ் இருக்குது. நான் யூஸ் பண்ண மைக் வந்து 300 ருபீஸோ என்னமோ தான் சம்திங். அதுவுமே வந்து நான் 2 மாதம் தான் யூஸ் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் அந்த மைக்குமே உடஞ்சிருச்சு. அப்புறம் நார்மலாக கொடுக்குற வாய்ஸ் ஓவர் எனக்கு ஓகே கம்ஃபர்டபுளாக இருந்ததுனால அதையே வந்து நான் யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்களும் மைக் வாங்கணும் அப்படிங்கிறது வந்து கம்பல்சரி கிடையாது. இப்போ நான் ரொம்ப சின்ன அளவுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து இப்படியே வந்து உங்களோட வாய்ஸ் ஓவரையுமே நீங்கள் வந்து கொடுத்துக்கலாம். அப்புறம் வந்து ஃபர்ஸ்ட் திங்க் ஆஃப் நமக்கு வந்து பெரிய குவாலிட்டி இருக்கிற ஃபோன் வந்து தேவைப்படும் அப்படிங்கிறது வந்து அவசியம் கிடையாது. நான் வச்சிருக்கிறது வந்து வெறும் ஓப்போ தான். பட் எனக்கு மாடல் என்னன்னு தெரியல. இதோட ப்ரைஸ் வந்து வெறும் 10,500 ரூபாய் தான். எனக்கு வந்து இப்போதைக்கு இந்த கேமரா குவாலிட்டியே போதும் அப்படிங்கிறதுனால நான் வந்து இந்த ஃபோனை யூஸ் பண்ணுறேன். இப்போ சில பேருக்கு இருக்கும், இப்போ நம்ம வந்து ஒரு youtube channel ஸ்டார்ட் பண்ணதுக்கு நம்மள்ட்ட கேமரா வேணும், சிஸ்டம் வேணும், எடிட் பண்ணுறதுக்கு வேணும், வீடியோஸ் எடுக்க எக்யூப்மெண்ட்ஸ் வேணும். அப்படி இல்லைன்னா நமக்கு ஒரு கேமரா மேன் வேணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் வந்து சுத்தமாக நமக்கு தேவையே படாது. ஃபஸ்ட்டு திங்க் ஆஃப் எடுத்தோடனே நம்மளோட யூடியூப்பில் வந்து அவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணக்கூடாது. ஏன்னா இதை நம்பி நம்ம என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் அது வந்து பேசிக்காக ஃபஸ்ட்டு வந்து லாஸ் தான். நமக்கு பெரிய ப்ராஃபிட்டோ இன்கமோ இதில் வராது. இதில் நம்ம வந்து வீடியோஸ் போட்டு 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 ரீச் ஆகிற பட்சத்தில் தான் நமக்கான இன்கம் வந்து வர ஆரம்பிக்குமே. நான் வந்து ரொம்ப வந்து செலவு பண்ண வந்து விரும்பல. என்கிட்ட வச்சிருக்க அந்த ஒரு 10,500 அந்த ஓப்போ ஃபோனில் தான் வந்து நான் வந்து என்னோட வீடியோஸ் வந்து எடுத்துக்கிறேன். மோஸ்ட் ஆஃப் the time வந்து என்னோட ஃபேஸ் கார்ட்டை எனக்கு என்னோட இன்ஃபர்மேஷன் வந்து ஷேர் ஆனால் போதும் அப்படிங்கிற பட்சத்தை வந்து நான் என்னோட ஃபேஸ் கார்ட்டை விரும்பாததுனால இந்த லெஃப்ட் ஹேண்டில் வந்து என்னோட ஃபோனை பிடிச்சிட்டு என்னோட cooking வீடியோஸ் வந்து எடுத்துக்குவேன். லாங் வீடியோஸ் எடுக்கும்போது மட்டும் ட்ரைபேட் யூஸ் பண்ணிக்குவேன். மோஸ்ட் ஆஃப் the videos வந்து என்னோட செல்ஃபி ஸ்டிக்கை வந்து யூஸ் பண்ணி தான் நான் வந்து வீடியோஸ் வந்து எடுத்துக்குவேன். இப்போ நீங்கள் ஒரு சின்ன ஒரு home மேக்கராக இருக்கிறீங்க, எனக்கு வந்து யூடியூப் சைடு வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டடாக இருக்குது, ஆனால் நான் பண்ணணும், எப்படி பண்ணணும்னு எனக்கு தெரியாதவங்களுக்கு வந்து நான் இந்த எக்யூப்மெண்ட்ஸ் தேவைப்படுதுன்னு தான் சொல்கிறேன். இதை மட்டுமே நீங்கள் வாங்கிக்கிட்டால் போதும். மேக்ஸிமம் என்ன ஒரு ட்ரைபாடு ஒரு 650 ரூபா, ஒரு செல்ஃபி ஸ்டிக் ஒரு 150 ரூபா, இதோட சேர்த்து ஒரு மைக் ஒரு 300 ரூபா. இது இல்லாமல் நீங்கள் ஆல்ரெடி நல்ல ஃபோன் வச்சுருந்தீங்கன்னா அதுவே கூட போதும். இப்போலாம் 20,000க்கே வந்து நல்ல ஃபோன் வந்து கிடைக்குது. அது மாதிரி நீங்கள் பார்த்து உங்களோட பட்ஜெட் என்னவோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து இதை வாங்கிக்கலாம். இது வந்து பேசிக்காக வந்து கிடைக்க வேண்டியது. நான் வச்சிருக்க எக்யூப்மெண்ட்ஸுமே உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். இப்போ நான் வச்சிருக்கிறது ஒரே ஃபோன். இந்த ஒரு ஃபோனில் தான் என்னோட பிஸ்னஸ்க்கும் இந்த ஒரு ஃபோனை தான் நான் யூஸ் பண்ணுறேன். என்னோட வீடியோஸ் எடுக்கவும் இந்த ஒரு ஃபோன் தான். இதிலே தான் எடிட் பண்ணிக்கிறேன், இதிலே தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துக்கிறேன். எல்லாமே இந்த ஒரு ஃபோனில் தான் நான் பண்ணிக்கிறேன். நீங்கள் ரெண்டு ஃபோன் வச்சிருந்தீங்கன்னா ஒன்று வந்து உங்களோட பர்சனல் யூஸ்க்கும் யூடியூப்காக கூட இன்னொரு சேனல் இன்னொரு ஃபோன் வந்து வச்சுக்கலாம். அது இன்னுமே உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இப்போ இந்த ஒரே ஃபோனை யூஸ் பண்ணுறதுனால எனக்குமே நிறைய ட்ராபேக்லாம் இருக்குது. பட் என்னோட பட்ஜெட்டுக்கு இப்போதைக்கு இதுதான் அப்படிங்கிற பட்சத்தில் வந்து நான் இதுக்கு மேலே எதுவுமே செலவு பண்ணாமல் இருக்கேன். இனிமேல் நான் செலவு பண்ணால் கண்டிப்பாக அது எனக்கு யூடியூப்லேருந்து இன்கம் வந்ததுக்கப்புறம் தான் நான் ஷேர் பண்ணுவேன். செலவுமே பண்ணுவேன், வந்ததுக்கப்புறம் தான் வந்து நான் செலவு பண்ணேன் யூடியூப்ல. நம்ம சேனல் வந்து இப்போ தான் மானிட்டேஷன் ஆயிருக்கு. பேசிக்காக வந்து youtube channel வச்சிருக்கேன் எல்லாருக்குமே தெரியும். வந்து 1000 சப்ஸ்கிரைபர் 4000 வாட்ச் ஹவர்ஸ் இருந்தால் நம்மளோட சேனல் வந்து மானிட்டேஷனுக்கு நம்ம வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறதையுமே. என்னோட சேனல் வந்து ஃபைனலாக வந்து 1000 சப்ஸ்கிரைபரும் 4000 வாட்ச் ஹவர்ஸ் நான் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தேன். அதனால மானிட்டேஷன் ஆயிருக்கு. பட் நம்ம கேட்ட இன்கம் வந்து எப்போ வரும்னா உடனே நமக்கு வராது. நம்ம வந்து $100 சேர்க்கணும். $100 சேர்த்ததுக்கப்புறம் தான் நமக்கான இன்கம் வரும். நீங்கள் வந்து இப்போ ஒரு youtube channel start பண்ணுறீங்கன்னா யூடியூப் சேனலுக்குன்னு பெருசாக எந்த செலவுமே பண்ணாதீங்க. இருக்கிறத வச்சு ஸ்டார்ட் பண்ணுங்க. கொஞ்சம் கொஞ்சம் ரீச் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு இதனால நமக்கு ஒர்க் அவுட் ஆகுது, இதை வச்சு நம்மளால ஏதாவது பண்ண முடியுங்கிற ஒரு ஹோப் உங்களுக்கு வந்ததுக்கப்புறம் அந்த யூடியூப் சேனலுக்காக நீங்கள் செலவு பண்ணலாம். இன்கமே வராதுன்னு நான் சொல்லலை, கொஞ்சம் கஷ்டப்படணும். இதுவுமே எல்லா மாதிரி நம்ம சேனல்ஸ் ரீச் ஆகிற வரைக்கும் கஷ்டப்படணும். சில பேருக்கு ஒரு மைண்ட் செட் இருக்கும், இதெல்லாம் ப்ராப்பராக ரெடி பண்ணிட்டு தான் youtube channel நம்ம ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் நம்ம சேனலை வந்து subscribe பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து இது கண்டிப்பாக வந்து ஒரு யூடியூப் சேனலை வந்து கிரியேட் பண்ணுறதோ இல்லை வந்து அதை லேர்ன் பண்ணுற வீடியோவோ இது கிடையாது. எனக்கு அந்தளவுக்கு வந்து நாலேஜ் கிடையாது. நானே வந்து லேர்ன் பண்ணிட்டு தான் இருக்கேன், எப்படி இதில் வீடியோஸ் போடணும், என்ன பண்ணணும், ஏது பண்ணணும் அப்படிங்கிறத. பேசிக்காக என்கிட்ட என்ன இருக்குதோ அதை வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். பட் நம்மளோட வீடியோஸில் வந்து cooking, பூஜா வீடியோஸ் இது எல்லாமே வந்து ரெகுலராக வந்துகிட்டே இருக்கும். உங்களுக்கு cooking இல், பூஜா வீடியோஸில் இல்லைன்னா நிறைய மோட்டிவேஷனலும் கொடுப்பேன், நிறைய இன்ஃபர்மேஷனும் கொடுப்பேன். அதெல்லாம் உங்களுக்கு தேவைப்படணும்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை subscribe பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். Thanks for வாட்சிங்.